Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான லஞ்ச் மணி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தேங்காய் ஒன்றும் அரைச்சி வைக்காமல் ஒரு சிம்பிளான ஒரு மோர் கறியும் உருளைக்கிழங்கு வறுவல் ரெசிபியும் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு டக்குன்னு நல்லா சுருக்குன்னு இருக்கணும், சிம்பிளான ஒரு லஞ்ச் மனு எடுத்துகிட்டு போகணுன்னா நீங்கள் இந்த இதை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கீங்க. உருளைக்கிழங்கு வறுவலுக்கு நல்லா நான் உருளைக்கிழங்கு நம்ம தொலியோடு போடும்போது நல்லா மண் இல்லாமல் நீங்கள் வெட்டுறதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 2-3 அலசு நல்லா அலசி அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு தொலியோடு சாப்பிடும்போது மண் இருக்கக்கூடாது. அதனால் நான் இதே மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வறுவலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாகிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதில் இப்போ கடுகு ஜீரகம் எல்லாம் வெடிச்சிருச்சு. இப்போ அதில் நான் வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்குன்றனால நம்ம இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சுடு சாதத்தோட அப்படியே நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. குழம்பு கூட வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அந்த வேர்வை தண்ணியில் வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து கிண்டிக்கிறலாம். இனி மூட வேண்டாம், நம்ம திறந்து வச்சே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்குக்கு காரத்துக்கு நம்ம மிளகாய் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இனி நம்ம உருளைக்கிழங்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சுருளாக வதக்கும் போது அந்த டேஸ்ட்டுங்க, நான் சொன்ன மாதிரி சாத்தில் அப்படியே மேலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. அந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்றவங்களுக்கு தான் அந்த டேஸ்ட்டு தெரியுங்க. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நமக்கு வதக்கி எடுத்துக்கலாம். சரிங்களா? நல்லா உருளைக்கிழங்கு வதக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நம்ம ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இருக்குங்க. அடுத்து நம்ம மோர் தாளிச்சலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்புக்கு நான் தயிர் எடுத்திருக்கேங்க, கட்டி தயிர். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பிஞ்சு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுலேயும் சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம ஒரு திருப்பு மட்டும் திருப்பி எடுத்துக்கலாம். அந்த கட்டி இல்லாமல் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடித்து எடுத்தாச்சு சரிங்களா. இதில் 2 கருவேப்பிலை, 2 இலை மல்லி இலை கிள்ளி வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிறலாம். இந்த மாதிரி நீங்கள் இஞ்சி போட்டுட்டு ஒரு தடவை மோர் தாளித்து சிம்பிளாக ஒரு லஞ்சுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த இஞ்சி மணத்தோடு ஊற்றி சாதத்தில் சாப்பிடும்போது வேறு குழம்பே வேண்டாம். சிம்பிளான ஒரு லஞ்ச் பண்ணி செய்யணும்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணலாங்க. உருளைக்கிழங்கு வறுவலும் மோர் தாளித்ததும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. ஒரு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்சு சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த இதை நம்ம மோர் அடித்தோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துக்கணுங்க. இல்லைன்னா நமக்கு பிரிஞ்சு போயிடும், தரி தரி ஆயிரும். அதுக்காக தான் நான் சொன்னது. ஊற்றணும் தாளித்ததும் நீங்கள் பாத்திரத்துக்கு நீங்கள் மாற்றிடுங்க. ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். அந்த பாத்திர சூட்டில் நமக்கு இருந்தால் போதும், திரையாமல் இருக்கும் அந்த தயிர். அருமையான மோர் தாளித்ததும் உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தேங்காய் எங்கே அரைச்சி ஒன்றும் நம்ம மோர் கறி மாதிரி வைக்கலாங்க. சிம்பிளான ஒரு லஞ்ச் மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிருக்கேங்க. இப்போ ஒரு அருமையான லஞ்ச் மனு ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளாக இன்றைக்கி நம்ம லஞ்ச் மனு பார்த்துருக்கோங்க. பிகினர்ஸ் கூட அதை ட்ரை பண்ணலாங்க. ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க கூட இதை எடுத்துகிட்டு போகலாங்க. நல்லா சுருக்குன்னு இருக்கும், டேஸ்ட்டாக. உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. நம்ம ஒன்றும் தேங்காய் ஒன்றும் அரைக்காத மோர் கறியும் உருளைக்கிழங்கு வறுவலும் தாங்க நம்ம இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இது கூட ஒரு துவையலோ முட்டை நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.